சற்று முன் வெளியான தகவல், சீனியர் சிட்டிசன்களுக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லை, கை நிறைய பணம். அது தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மூத்த குடிமக்களுக்கு இனி பண பிரச்சனையே வராது. இந்த திட்டத்தில் ஒரு அக்கவுண்ட் ஓபன் செய்தால் போதும். இந்த இளம் வயதில் நாம் ஓடி ஓடி வேலை செய்யலாம். ஆனால் முதுமை காலத்தில் ஓய்வுக்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் நிலையான வருமானம் தரும் வகையில் ஒரு ஏற்பாட்டை நாம் முன்கூட்டியே செய்து வைக்க வேண்டும். வயதான காலத்தில் பண பிரச்சனை வராமல் இருக்க தபால் நிலையத்தில் ஒரு அருமையான திட்டம் உள்ளது. இந்த திட்டத்தின் பெயர் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம். இது ஒவ்வொரு மாதமும் 20,000 ரூபாய்க்கு மேல் ஓய்வூதியம் தரும் ஒரு திட்டமாகும். ஓய்வுக்கு பிறகு எந்த கவலையும் இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த திட்டம் மூத்த குடிமக்களுக்காக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஓய்வுக்கு பிறகு உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் நிலையான வருமானத்தை தரும், ரிஸ்க் இல்லாமல் நல்ல வருமானம் ஈட்டும் ஒரு திட்டத்தை நீங்கள் விரும்பினால் தபால் நிலைய மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் உங்களுக்கு ஒரு சிறந்த தேர்வாகும். இத்திட்டத்தில் முதலீடு செய்வதற்கு முன் நீங்கள் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தில் அதிகபட்சமாக ரூபாய் 30 லட்சம் முதலீடு செய்தால் ஆண்டுக்கு சுமார் ரூபாய் 2,46,000 வட்டி கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 20,500 உங்கள் வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்படும். இந்த திட்டத்தின் வட்டி விகிதம் 2.8% ஆகும். இது மற்ற திட்டங்களுடன் ஒப்பிடும்போது மிக அதிக வட்டியாகும். முன்னதாக இந்த திட்டத்தில் முதலீடு செய்வதற்கான வரம்பு ரூபாய் 15 லட்சமாக இருந்தது. ஆனால் இப்போது அது ரூபாய் 30 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் முதலீடு ஒரே நேரத்தில் செய்யப்பட வேண்டும். வட்டி ஒவ்வொரு காலாண்டிலும் உங்கள் கணக்கில் வந்து சேரும். நீங்கள் விரும்பினால் அதை உங்கள் மாதாந்திர செலவுகளுக்காக பயன்படுத்தலாம். இத்திட்டத்தில் முதலீடு செய்ய நீங்கள் 60 வயது அல்லது அதற்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். 55 முதல் 60 வயதுக்குட்பட்ட ஓய்வு பெற்றவர்கள் இதில் முதலீடு செய்யலாம். நீங்கள் தபால் அலுவலகம் அல்லது வங்கிக்கு சென்று இந்த திட்டத்தின் கீழ் கணக்கை திறக்கலாம்.
இந்த திட்டத்தில் பெறப்பட்ட வட்டி வருமானத்துக்கு நீங்கள் வரி செலுத்த வேண்டும். இருப்பினும் முதலீடு தொகை பிரிவு 80C இன் கீழ் ரூபாய் 1.5 லட்சம் வரை வரி விலக்கு பெறலாம். இந்த திட்டத்தின் காலம் 5 ஆண்டுகள் வரை. 5 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் அதை மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீடிக்கலாம். இதில் நீங்கள் முன்கூட்டிய பணத்தை எடுக்கலாம். ஆனால் இதற்கு அபராதம் விதிக்கப்படும் என்பதை நினைவில் கொள்ளவும். அது மட்டும் இல்லாமல் மாநில அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு, அடுத்தடுத்து வரும் சர்ப்ரைஸ். அது சொல்ல பார்க்க போகிறோம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மத்திய அரசின் அறிவிப்பை தொடர்ந்து மாநில அரசுகள் ஒவ்வொன்றாக அகவிலைப்படி உயர்வை அறிவித்து வருகின்றன. மாநில அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியை 2% உயர்த்தியுள்ளதாக உத்தரப்பிரதேச மாநில அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்த அங்கீகரிக்கப்பட்ட அகவிலைப்படி உயர்வு ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அதிகரிப்புடன் உத்தரப்பிரதேச மாநில ஊழியர்களின் அகவிலைப்படி 53% 55% உயர்த்தப்பட்டுள்ளது. முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநில அரசின் சமீபத்திய நடவடிக்கை, அதாவது அகவிலைப்படியில் 2% உயர்வு மூலம் சுமார் 16 லட்சம் அரசு ஊழியர்கள் பயனடைவார்கள். மேலும் சுமார் 12 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் அகவிலை நிவாரணத்தில் 2% உயர்வை பெறுவார்கள். இது செயலில் உள்ள ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்களுக்கு நிதி நிவாரணம் அளிக்கும். உத்தரப்பிரதேச மாநில அரசு மட்டுமல்லாமல் மகாராஷ்டிரா மற்றும் அசாம் மாநில அரசுகளும் தங்களுடைய ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை உயர்த்தியுள்ளன. கடந்த மார்ச் மாதம் தொடக்கத்தில் மகாராஷ்டிரா மாநில அரசு தனது ஊழியர்களுக்கு ஐந்தாவது ஊதிய குழுவின் திருத்தப்படாத ஊதிய அளவின் கீழ் 12% அகவிலைப்படி உயர்வை அறிவித்தது. இது 2024ஆம் ஆண்டின் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. இதைத் தொடர்ந்து 2025 ஏப்ரல் 4ஆம் தேதியன்று அசாம் மாநில முதல்வர் தலைமையிலான மாநில அரசு தனது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படியில் கூடுதலாக 2% அதிகரிப்பை அறிவித்தார். இதனால் அம்மாநில அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
அடுத்து வரும் நாட்களில் இன்னும் சில மாநிலங்களும் தங்களுடைய ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அகவிலைப்படி உயர்வு என்பது தொழில்துறை தொழிலாளர்களுக்கான சராசரி அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டை அடிப்படையாக கொண்டது. இது ஊழியர்களின் வாழ்க்கை செலவில் ஏற்படும் மாற்றங்களை பிரதிபலிக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் ஆண்டுக்கு 2 முறை அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணத்தில் மாற்றங்கள் வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது கீழே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும். அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக காமிக்கும். அதே போல் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகளை போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.